எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக உருவாவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தமிழக அரசியல்ல பல அதிரடி மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்கள் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மக்களவைத் தேர்தலில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில போட்டியிட்டு இருக்கிறார். அவருடைய வெற்றி ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களையும் உற்சாகமடைய செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில அதிமுகவை மீண்டும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கைப்பற்றுவாரு. ஒற்றை தலைமையாக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக மீண்டும் அந்த அரியணையில் அவர் அமர்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தமிழக மக்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, நம்ம வந்து முதலமைச்சராக 4.5 வருஷம் இருந்துட்டோம், ஆக திமுகவிற்கு மாற்று, அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு மாற்று நம்ம தான் அப்படின்ட்டு மக்கள் வந்து அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துருவாங்க. ஆகையினால ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றி விடலாம், நம்ம ஒற்றை தலைமைக்கு வந்து விடலாம், கட்சியை கைப்பற்றலாம், 2021 ஆட்சி இழந்தாலும் கூட 2026 ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு தப்பு கணக்கு போட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழக மக்கள் என்ன ஏமாளிகளா? தமிழக மக்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியாதா? தமிழக மக்களினுடைய வாழ்வாதாரத்துல ஊறி போனது இந்த அரசியல். அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய நபர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஏன் அவரை வந்து இந்த அளவுக்கு வந்து மக்கள் விரும்புறாங்க அப்படின்னா, கடைக்கோடி தொண்டனாக இருந்து அரசியல் ஆரம்பிச்சவர் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வார்டு கழக செயலாளராக அரசியலை துவங்கியவர், ஒரு வட்ட செயலராக அரசியலில் அடுத்தபடிக்கு வந்தவர், பெரிய குலத்தினுடைய சேர்மனாக இருந்தவர், 2001ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக மாறியவர். அதே 2001ஆம் ஆண்டு தமிழக அமைச்சரவையில இடம்பெற்றவர். அதே 2001ஆம் ஆண்டு அம்மா அவர்களால் முதலமைச்சராக அரியணையில் அமர வைக்கப்பட்டவர். அப்படி தொடர்ச்சியாக அம்மா அவர்களுடைய நேரடி பார்வையில வளர்ந்த ஒரு அரசியல்வாதி தான் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர் இன்னைக்கு புறந்தள்ளிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சி என்கிட்ட இருக்கு, நிர்வாகிகள் என்கிட்ட இருக்கிறாங்க, அதனால நான் தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே அவருக்கு தெம்பும் திராணியும் இருந்தா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவர்கிட்ட நிர்வாகி இல்லைன்றாங்க, தொண்டர்கள் அவர் பின்னாடி இல்லைன்றாங்க, கட்சி வேஷ்டி கட்டக்கூடாதுன்ட்டாங்க, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு சுயேட்சை சின்னமான பலாப்பழம் சின்னத்துல ராமநாதபுரம் தொகுதியில போட்டிடுறாரு. அதே உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட தெம்பும் திராணி இருந்தா ஐயா ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து இவர் நிக்க வேண்டியதானே? ரெட்டலை சின்னமே அவர் வச்சிருக்கின்றாருல, இவர்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கின்றாருல, அடுத்த முதலமைச்சர் நான் தான் பண்றாருல, அம்மா அவருடைய மாற்று நான் தான் அப்படின்னு சொல்றாருல, அப்ப அவர் அங்க வந்து நின்று ஜெயிக்க வேண்டியதானே? ஐயா அவர்களை எதிர்த்து நின்று ஜெயிச்சு வீழ்த்திட்டு அவரை வீழ்த்திட்டு நான் தான்ப்பா தலைமை இப்ப ஏத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க வேண்டியதானே? இல்ல அதுவும் இல்ல அப்படின்னா ஒரு சுயேட்சை சின்னத்துல உங்களுக்கு எங்க நின்றா ஜெயிப்புன்னு தோணுதோ அந்த தொகுதியில நின்று இந்த மக்களவைத் தேர்தல் நின்று நீங்க ஜெயிச்சு காமிச்சிருக்கலாமே, உங்களுடைய பலம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்குன்னு செல்வாக்கு கிடையாது, ரெட்டலைக்கு தான் ஓட்டு, அப்ப ரெட்டலையை கைப்பற்றணும், கட்சி நிர்வாகிகள் இருந்தா தான் இங்க வேலை பார்ப்பாங்க, நமக்குன்னு தனியா இங்க வேலை பார்க்க ஆள் கிடையாது. அப்ப நிர்வாகிகள் நம்ம பக்கம் இருக்கிறதுக்கு என்ன வேணுமோ விட்டமின்கள், என்னென்ன விட்டமின்கள் கொடுக்கணுமோ அந்த விட்டமின்களை கொடுத்து நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆக இது எல்லாமே வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள் மீது வந்து ஈர்ப்பு சக்தி என்பதே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு ராணி தேனி. அந்த ராணி தேனி எங்க இருக்குமோ அங்கதான் மற்ற எல்லா தேனிகளுமே இருக்கும். ஆகையினால விரைவில் அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். தமிழகத்துல 2026 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆட்சியை அமைப்பார், அம்மா அவருடைய ஆட்சியை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.